ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் இருபத்தி ஒன்று பதிமூன்று. உயிர்த்த எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் தட்டி எழுப்பியதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய பரிசுத்தத்தால் எங்களை நிரப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய வல்லமையாலும் நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் நிரப்பியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். குறிப்பாக இந்த காலை வேளையிலே இயேசுவே, நீர் எங்களை ஒவ்வொருவரையும் அழைத்து உம் பாதத்தில் அமர்வதற்கு நீர் எங்களுக்கு உடல் உள்ள ஆன்ம பலத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே நீர் எங்களோடு பேசுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய இறை வார்த்தையின் மூலம் எங்களோடு பேசுகின்றீரே, சக மனிதர்களோடு நீர் பேசுகின்றீரே அப்பா, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே நீர் எங்களோடு பேசுவதற்காக நன்றி ஆண்டவரே. இப்படியாக இயேசுவே ஒவ்வொரு நாளும் உம்முடைய ஆண்டவரே வல்ல செயல்களால் நீர் எங்களை நிரப்புகின்றதற்காக நன்றி அப்பா. உம்முடைய பரிசுத்த ஆவியை நீர் எங்களுக்கு தந்து ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு ஆண்டவரை பரிந்துரைப்பதற்காக நன்றி அப்பா. உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்து என்னாலும் எங்களுக்கு துணையாக இருக்கும்படியாக எங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசகராக இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் இயேசுவே எங்களிடத்தில் ஆண்டவரே ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அவர்களுக்கு நீரே தாயாக தந்தையாக இருந்து அவர்களை வழி நடத்தியருளும். பல நேரங்களிலே திக்கற்றவர்களாக, வறியவர்களாக, கைவிடப்பட்டவர்களாக இருக்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரை மகனுக்கும் மகளுக்கும் ஆண்டவரை நீரே ஆண்டவரை பலனாக இருப்பீராக. நீரே அவர்களுக்கு ஆண்டவரை வழிகாட்டியாக இருந்து அவர்களை வழி நடத்தியருளும். அன்பு தகப்பனே, ஆண்டவரை பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர் மக்களை உம் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நீரே தகப்பனே வளமான ஒரு எதிர்காலத்தை ஆண்டவரை பெற்றுக் கொடுப்பீராக. அன்பு ஆண்டவரே, திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசிர்வதித்து அவர்களுக்கு நல்லதொரு வாழ்க்கையை ஆண்டவரை நீர் ஏற்படுத்தி கொடுப்பீராக. ஒவ்வொரு நாளும் இயேசுவே வேலை தேடி அலைந்து திரிகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரை நீர் ஆசிர்வதித்து அவர்களுக்கு தகப்பனே நல்லதொரு வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுப்பீராக. ஆம் ஆண்டவரே, ஒரு வீடு கட்டுவதற்காக ஒவ்வொரு நாளும் இயேசுவை முயற்சி செய்கின்ற பிள்ளைகளை ஆசிர்வதித்து அவர்களுக்கு நல்லதொரு வீடு கட்டுவதற்கு நீரே உதவி செய்தரா எல்லா பொருளாதார வசதிகளையும் பெற்றுக் கொடுப்பீராக.
அன்பாண்டவரே, ஒவ்வொரு நாளும் நோயினாலும் ஆண்டவரே பல வேதனைகளாலும் தகப்பனே மன உளைச்சலுக்கு ஆளாகி தகப்பனே ஆண்டவரே நான் எதற்கு இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று விரக்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த பிள்ளைகளுக்கு தகப்பனே நீரே அப்பா உமது கரத்தை பிடித்து நடப்பீராக. ஆண்டவரே அந்த ஆண்டவரே சக்தியை கொடுக்கும் கொடும் ஆண்டவரே. ஆண்டவரே நீரின்றி இந்த உலகத்தில் ஒன்றுமில்லை தகப்பனே. நீர் ஒருவரே ஆண்டவரே பெரியவர். ஆண்டவரே உமக்கு ஆண்டவரே முன்பாக ஆண்டவரே நாங்கள் மண்டியிட்டு ஆண்டவரே ஆண்டவரே கண்ணீரோடு ஜெபிக்கின்ற மகளாக மகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றும் தகப்பனே. இந்த உலகத்தில் தகப்பனே நாங்கள் எதையும் கொண்டு செல்வதில்லை தகப்பனே. ஆண்டவரே நீர் எங்களுக்கு ஆண்டவரே இந்த உலகத்திற்கு எங்களை எப்படி கொண்டு வந்தீரோ அதே போல தகப்பனே நாங்கள் திரும்பவும் செல்கின்றோம். ஆண்டவரே இந்த உலகத்தில் வாழும் மட்டும் தகப்பனே அப்பா உம்முடைய அன்பை சுவைக்கின்ற பிள்ளைகளாகவும் ஆண்டவரே உம்முடைய மதிப்பீடுகளை வாழ்கின்ற பிள்ளைகளாகவும் எங்களை மாற்றும் தகப்பனே. ஆண்டவரே இந்த உலகம் ஆண்டவரே பொல்லாத உலகம் தகப்பனே அப்பா எங்களை எப்போது கவ்வலாம் என்று ஆண்டவரே காத்து கொண்டிருக்கின்ற இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அப்பா. அப்படிப்பட்ட சாத்தானின் காரியங்களுக்கு ஆண்டவரே நாங்கள் ஒருபோதும் தகப்பனே ஆண்டவரே இசைவு கொடுக்காதபடிக்கு நீர் எங்களை ஆண்டவரை மறைத்து எங்களை பாதுகாப்பீர் என்ற நம்பிக்கையோடு தகப்பனே ஆண்டவரே எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். நீரே எங்களுக்கு தகப்பனே துணையாக இருந்து எங்களை வழி நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா தேவைகளையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அப்ப எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியலும் எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. அமேன், அமேன், அமேன்.